ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸு குடிக்கிறதுக்கு வந்தேங்க. அண்ணா பாருங்க, எத்தச்சோடு கரும்பு. இந்த கரும்பு கேட்குற 50 ரூபாய்ன்னு சொல்கிறாரு. அப்புறம் சரி ஜூஸாக போட்டால் 10 ரூபா தான் கொடுப்பாருங்க. எல்லா பக்கம் 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க கரும்பு ஜூஸு. இவர் இன்னுமே அந்த 10 ரூபாய் விட்டு தாண்டவே இல்லைங்க. இப்போ நானும் இதுக்கு தண்ணி லோடு கொண்டு வந்தேங்க. ஆட்டோவில் பாருங்க, லோடு கொண்டு வந்தேங்க. இந்த கரும்பு ஜூஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குணத்தூர்லேருந்து வருமில்லைங்க, திருப்பூர் ரோடு, அங்கே அணைப்பதி வழியாக தான் வருதுங்க. கரும்பு ஜூஸ் குடிக்க வந்தால் என்ன போட்டிருக்காங்க. அப்போ ஜூஸ் குடிப்பாங்க. யார் யார் வெயிலுக்கு கரும்பு ஜூஸ் குடிப்பீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ வில்லேஜ் மேன் அண்ணன் தர்பூசணி எல்லாம் கெமிக்கல் போடுறாங்கன்னு சொன்னங்காட்டி அதெல்லாம் இல்லை, இப்போ நீங்கள் தாராளமாக வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னாரு வில்லேஜ் மேன் அண்ணன். அவர் சொன்னார். அதனால் சரி தர்பூசணி வாங்கலாம், நீ சாயந்தரம் போய் தர்பூசணி ஒரு பழம் வாங்கிட்டு வந்து ஒய்ஃபு கொடுக்கலாம். ஒய்ஃபு கேட்டே இருக்காங்க ஒரு வாரமாக. அதில் கெமிக்கல்ன்ட்டு நாங்கள் இன்னுமே கொடுக்காதே இருக்கிறோம். சாயந்தரம் ஒரு பழம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம். பாருங்க, அண்ணா அந்த ஜூஸ் போடுறாரு. இங்கே தான் நாங்கள் குடிப்போங்க. தண்ணி லோடு பண்ணிட்டு குடிப்போம். ஆட்டோவில் காட்டுறோம் பாருங்க. இப்போ தான் லோடு பண்ணிட்டு வந்தேங்க. கம்மி கேன் கம்மி தாங்க, 90 கேனு தான் லோடு பண்ணிட்டு வந்துருக்குறேங்க. நீ வீட்டுக்கு கொண்டு போய் எல்லாம் போடணும், கேனு தனி கேனெல்லாம் போடணும். இப்போ ஜூஸ் குடிச்சிட்டு நீ வெயிலாக போச்சு, மணி 12 ஆகி போச்சு. நீ ஜூஸை குடிச்சிட்டு எல்லாம் நீ நம்ம கொண்டு போய் கேன் போடலாங்க. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க. அப்புறம் எல்லாமே வீடியோ பார்க்குறீங்க. நான் 5000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஒரு 2000 பேரும் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க வீடியோவை. கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லையும் ஷேர் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். கரும்பு ஜூஸ் அரைச்சிட்டாங்க. வாங்க கரும்பு ஜூஸ் குடிக்கலாம். 10 ரூபாய் தான், 1 யூஸ் டம்ளர் தான் குடிப்போங்க. கரும்பு ஜூஸ் நான் வெயிலுக்கு நல்லா இருக்குங்க, உடம்பு ஹெல்த்தும் கூட கரும்பு ஜூஸு. வாங்க கரும்பு ஜூஸ் குடிக்கலாம். அங்கே பாருங்க, அப்படியே கரும்பு ஜூஸ் நல்லா மணமாக இருக்குது. வெயிலுக்கு நல்லா ஐஸ் போட்டு குடித்தா சூப்பராக இருக்குது. வாங்க குடிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க கரும்பு ஜூஸ். நல்லா பெரிய கரும்பாக இருந்துச்சு. ஆனால் அப்படியே கொடுண்ணா, பாப்பா கொடுக்கலன்னு அவர் கடிக்க முடியாதுங்க, ஜூஸாக வேணால் போட்டு தரனாரு. ஜூஸ் சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. 10 ரூபா தாங்க. பாய்ங்க.